வணக்கம், venkatesh Trichy. ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஒரு குறிப்புக்காக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வழக்கமாக திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் திருமண தடை சம்மந்தப்பட்ட என்ன மாதிரியான கிரக அமைவு அப்படிங்கிறத பற்றின என்னுடைய குருநாதர் சொன்ன ஒரு டிப்ஸு. இதை நம்ம கிரக நாடி ஜோதிடம்னு சொல்லுவார் என்னுடைய குருநாதர். இது அவர் எப்படி மீன் பண்ணுறாருன்னு கேட்டோம்னா, ஒரு காரகத்துவ கிரகம், இப்போ ஒரு உதாரணத்துக்கு திருமணத்திற்குன்னா சுக்கிரன் காரகத்துவ கிரகம். இந்த காரகத்துவ கிரகத்துக்கு தடை ஏற்படுத்தக்கூடிய இடமான சுக்கிரன் நின்ற வீட்டுக்கு 6, 8, 12ஆம் இடங்களில் கேது நின்றால் இது ஒரு திருமண தடை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக சொல்வார். ரெண்டாவது, சுக்கிரன் காரக கிரகம் திருமணத்திற்கு, இதுக்கு 7ஆம் இடம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசக்கூடியது அப்படின்னு ஒரு ரூல். அந்த ரூலில் அதே பிரகாரம் சுக்கிரனுக்கு 7ஆம் இடத்திலும் கேது இருந்தால் திருமணத்திற்கான பிரச்சனைகளை அல்லது திருமண தடை, தாமதம், திருமண வாழ்க்கையிலும் பிரச்சனை போன்றவற்றை அவர்கள் சந்திப்பார்கள் என்ற ரூல்ஸ் கூறப்பட்டுள்ளது. இது என்னுடைய குருநாதர் நிறைய முறை ஜாதகத்தில் பார்த்ததை நான் பார்த்திருக்கிறேன். நான் ஜாதகம் பார்க்கும் பொழுதும் இதை செக் செய்து பார்க்கும் பொழுது 70%க்கு மேல் உள்ள ஜாதகங்களில் இது மட்டுமே காரணமாக பார்த்திருக்கிறேன். இன்னும் பல விஷயங்கள் இருந்தாலும் சுக்கிரனுக்கு 6, 7, 8, 12களில் கேது இருக்கும் பொழுது திருமண தடை தாமதத்தை வெகுவாக தருகிறது. சிலருக்கு திருமணமே நடக்காமல் இருப்பதை கூட சில ஜாதகங்களில் பார்த்திருக்கிறோம். அது வெகு சில ஜாதகங்கள் தான். ஆனால் தடை தாமதம் 35 வயது, 36 வயதிற்கு மேல் திருமணம் போன்றவற்றை கூட சில ஜாதகங்கள் தந்திருக்கின்றன. இது ஒரு புதிய முறையாகவும் எல்லோருக்கும் பயனுள்ள தகவலாகவும் இருக்கும் என்று நம்புகிறேன். இன்னும் இதே மாதிரியான கிரகநாடி ஜோதிடத்திற்கான விதிகளை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.